ஐம்பத்தி ரெண்டு வயதான ஒரு நபர் ஏமாற்றி நான்கு இளம் பெண்களை திருமணம். வணக்கம், welcome to JTV. என்னடா தீபா வரைக்கையே சிரிச்சு கொண்டிருக்கிற யோசிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருமே அவாவில எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் வெளிநாட்டு மாப்பிள்ளை, எங்கேயாவது லண்டன் மாப்பிள்ளை கனடா மாப்பிள்ளை கிடைச்சா நாங்களும் போய் தப்பிடலாம்ன்ற யோசனையிலேயே நிறைய பெற்றோர்கள் வந்து தங்களோட பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் நான் தப்புன்னு சொல்லல, இது வந்து காலப்போக்குல நடக்கிற ஒரு விஷயம்தான். ஆஹ் அப்படியான நேரத்துல ஒரு வெளிநாட்டு மாப்பிள்ளை ஆஸ்திரேலியால இருந்து இங்க வந்து நாலு பெண்களை ஏமாற்றி திருமணம் செய்திருக்கிறாங்க. இதே நேரத்துல அவரை பத்தி சொல்லணுமா வேணாமாண்டெல்லாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு சிலதை சொன்னா நாங்கெல்லாம் இனியாவது கொஞ்சம் அலர்ட் ஆகும் தானே, இனிமே நாங்க ஏமாற மாட்டோம்ன்றதுக்காகத்தான் இந்த காணொலி. ஆஹ் வாங்க நேரடியா காணொலிக்குள்ளேயே போயிடுவோம். ஆஹ் ஆஸ்திரேலியா மாப்பிள்ளை, இவருக்கு வயசு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயதாகுது. இவருக்கு ஆல்ரெடி ஆஸ்திரேலியாவுல திருமணம் முடிச்சு நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த நாலு பிள்ளைகளுமே பெண் பிள்ளைகள். அதுல ரெண்டு பிள்ளைகள் வந்து பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டார்கள், ரெண்டு பிள்ளைகள் வந்து பதினெட்டு வயசுக்கு உட்பட்ட சிறுமிகள். இப்படி திருமணம் முடிச்சு அங்க சந்தோஷமா இருந்தவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு தான் வெக்கேஷன் லீவுக்காக தாயகத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு தாயகத்தை நோக்கி பயணிக்கிறாரு. தாயகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு கல்யாண ஆசை வந்துட்டு போல. அவர் என்ன செய்யறாருன்னா பேப்பர்ல விளம்பரப்படுத்துறாரு தனக்கு மணமகள் தேவையண்டு. ஆனா இவருக்கு உண்மையான வயசு எத்தனைன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வயசு. ஆனா மணமகள் தேவையண்டு விளம்பரப்படுத்திக்க இவருக்கு வயசு நாற்பத்தி ரெண்டை விட குறைவா காட்டிதான் விளம்பரப்படுத்துறாங்க. சரி, மணமகள் தேவையண்டு விளம்பரப்படுத்தினதுக்கு அப்புறம் வெளிநாட்டு மாப்பிள்ளை ஆஸ்திரேலியா மாப்பிள்ளை முடிச்சா நாங்க ஆஸ்திரேலியாவுக்கு பறந்துருவோமேன்ற ஒரு நப்பாசையில இவருக்கு திருமணம் தொடர்ந்து நாலு வருஷம் நாலு பெண்களோட நடக்குது. மச்சக்கார மாப்பிள்ளை அப்படித்தானே, ஒண்ணு செய்யலாத இது காமெடியா இருக்கும். ஆனா கடைசியில யோசிக்க இது ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த நாலு வருஷமும் தொடர்ந்து நாலு பெண்களை திருமணம் முடிக்கிறாரு. ஆனா அந்த நாலு பெண்களுக்குமே தெரியாது. இதுக்கிடையில உம் மூத்த வைஃப் வந்து ஆஸ்திரேலியால பிள்ளைகளோட இருக்கிறாங்க. ஆனா அதுலயும் வந்து அவங்களோட மூன்று பிள்ளைகளுக்கு வந்து மனநலம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆனா இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுல இருந்து வெளிவரையில. அதே நேரத்துல இவர் இப்ப அடுத்ததா முடிச்ச நாலு பேரையும் பத்தி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவங்க. ஆனா இங்க இருக்கிற பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் முடிச்சதுல ரெண்டு அக்காக்கள் வந்து இருபது வயசும் இருபத்தி ரெண்டு வயசுக்கும் உடையாக்கள். நம்ப முடியுதா? முடியல தானே. இதுக்குத்தான் சொன்னேன் மாமா இங்கேயோ மச்சக்காரர் ஏன்னு பாத்தீங்கன்னா இருபது வயசும் இருபத்தி ரெண்டு வயசுக்காரரும் ஆஸ்திரேலியா மாப்பிள்ள நாற்பத்தி நாலு வயசுக்கு உட்பட்டு விளம்பரப்படுத்தியிருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி திருமணம் முடிச்சிருக்கிறாங்க. திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு வைஃபோடையும் இவர் இந்தியாக்கெல்லாம் போயிட்டு வருவாராம். ஆஸ்திரேலியாக்கு எடுக்கிறேன்டா ஓ உங்களோட வேலை திட்டம் எல்லாம் போய் கொண்டிருக்கு, நாங்க எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு சொல்லி ஏமாத்தி கொண்டிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ந்து பார்த்தா ஏதோ ஒரு விதத்துல இவர் மாட்டிட்டாரு. இப்படி தொடர்ந்து இங்க திருமணம் முடிச்சது ஆஹ் மாட்டுப்பட்டுட்டு மாப்பிள்ளை கையங்களவா மாட்டிட்டாரு. அப்ப இதுக்கப்புறம் என்ன, ஒண்ணுமே செய்ய இயலாது. ஏன்னா இங்க கல்யாணம் முடிஞ்சு. ஆனா இதுல யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் இங்க கல்யாணம் முடிக்க ரெஜிஸ்டர் முடிச்சிருப்பாரு. ரெஜிஸ்டர் முடிச்சுதான் கல்யாணம் முடிக்கிறாங்க. ஆனா நார்மலாவே ரெஜிஸ்டர் பண்றேன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு முதல் நாங்க வந்து இதுல கச்சேரியில பதியணும், எல்லாம் செய்யணும், எல்லாமே கம்ப்யூட்டர் சிஸ்டம்னு சொல்றாங்க. ஆனா அப்படி இருக்க இவர் என்ன நாலு பேரை திருமணம் செஞ்சிருப்பாரு நாலு வருஷம். எனக்கு அந்த டவுட் இருக்கு. சரி பாப்போம், அதுக்கும் தீர்வு எங்கேயாவது தேடி பெற்றுக் கொள்ளுவார். ஆஹ் அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கு, எல்லாம் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கு பிறகு இவர் வந்து நாலு வைஃபோடையுமே கதைக்காம விடையில எல்லாருக்குமே வாய்ஸ் மெசேஜ் போட்டு கொண்டு தான் இருக்கிறாரு. எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, நான் இப்போ ஆஸ்திரேலியால இருக்கிறேன், நான் வந்து உங்களை எல்லாம் கூட்டிக் கொண்டு போவேன்னு எல்லாமே நார்மலா இவர் கதைச்சு கொண்டு தான் இருக்கிறாரு. நாலு வைஃபையுமே இவர் கைவிடையில. அந்த அளவுக்கு மகான் இவர். சரி என்ன செய்யறது, வெளிநாட்டு மாப்பிள்ளையாச்சே, உள்ளூர் மாப்பிள்ளையெல்லாம் வேணாம், வெளிநாட்டுலதான் மாப்பிள்ளை வேணும், வெளிநாட்டு மாப்பிள்ளைய தான் இந்த பிள்ளை ப கட்டும், நல்லா படித்த பிள்ளை நல்ல சீதனம் தருவோம், இப்படிதான் எல்லா பெற்றோருமே சொல்றது. அதெல்லாம் நான் குறை சொல்லலை, தப்புன்னு சொல்லலை, அது காலப்போக்குல அதெல்லாம் உண்மை. ஆஹ் ஆனா இருந்தாலுமே இப்ப என்னன்னா முதல் கட்டமா வெளிநாட்டுல இருந்து ஒரு மாப்பிள்ளை உங்களுக்கு பார்க்க வந்திருக்கிறாங்க, மாப்பிள்ளையெல்லாம் பேசி வந்திருக்குன்னா நீங்க மாப்பிள்ளைகிட்ட பயப்படாம கேட்கலாம், உங்களுக்கு பிஆர் இருக்கா இல்லையா, இருக்குன்னா அதை உறுதிப்படுத்துறதுக்குரிய சான்றிதழ்களை எடுக்கலாம், அதை எடுத்து காட்டுங்க. சரி பரவாயில்ல அதையும் விடுங்கடா, கேரக்டர் சர்டிபிகேட் எடுத்துட்டு வாங்கன்னு கேளுங்க. ஏன் இப்ப நாங்க இந்த வேலைக்கு போறோம், அப்படி இல்லாட்டி எங்கேயாவது ஏதாவது போறோம், கேரக்டர் சர்டிபிகேட் கேட்கறாங்க தானே. அதை மாதிரி நீங்க ஆஸ்திரேலியா மாப்பிள்ளையோ லண்டன் மாப்பிள்ளையோ கேளுங்க, ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு போலீஸ் கேஸ் இல்ல, நீங்க வேற திருமணம் முடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி கேரக்டர் சர்டிபிகேட் எடுத்து கொண்டு வாங்க, நான் திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி கேளுங்க. இப்படியெல்லாம் கேட்டு உஷாரா இருந்தீங்கன்னா நீங்களும் இப்படியான ஒரு ஆபத்தான விஷயங்களை சிக்க மாட்டீங்க. நீங்களுமே சேஃபா கல்யாணம் முடிச்சு நீங்க ஆசைப்படுற மாதிரி ஃபாரினுக்கு போயிட்டு நல்ல ஒரு வாழ்க்கையா வாழலாம். அதுக்காகத்தான் சொல்றேன், ஒரு விடயம் செய்யறதுக்கு முதல் ஒன்றுக்கு பல தடவை யோசிச்சு செய்தீங்கன்னா அதால உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இருபது வயசு இருபத்தி ரெண்டு வயசுன்றக்கே இப்ப அவங்களோட வாழ்க்கையே என்ன சொல்றதுன்னு தெரியாத ஒரு கட்டத்துல இருக்கும். இனிதான் அவங்க வாழ்க்கையை நோக்கி பயணிக்க வேண்டிய நேரத்துல இன்றைக்கு வாழ்க்கையே இழந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப தவறுதலா முட்டாள்தனமான காரியங்களை செய்யறதால கஷ்டப்படாம செய்யறதுக்கு முதல் கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சு விசாரிச்சு நிதானமா கல்யாணம் முடிச்சீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே வராது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், இதை கண்டிப்பா நான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும். ஆஹ் என்னடா தீவா கிளவி மாதிரி இருந்து கதைக்கிறேன்னு யோசிச்சிடாதீங்க. யாழ்ப்பாணத்துல இல்ல எல்லா நாட்டிலையும் எல்லா இடத்துலையுமே இப்படியான பிரச்சனைகள் நடக்குது. ஆஹ் மேக்சிமம் வந்து எல்லாருமே ஃபோன் யூஸ் பண்றபடியா இந்த நியூஸ்கள் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் இந்த யூடியூப் வழியா தெரிய வரும். அதுக்கு பிறகு நீங்க அலர்ட்டா இருப்பீங்கன்றதுக்காகத்தான் எங்களை யாழ்ப்பாணமோ இல்லை எந்த இடத்துல ஸ்பெஷலான ஒரு news வந்தா நான் உங்களோட ஷேர் பண்றது. அந்த வகையில தான் இந்த நியூஸையும் சொல்லி ஆகணும். பதினஞ்சு வயசு பதினஞ்சு வயசுண்டேக்க நான் ரெண்டு கொண்டையெல்லாம் கட்டி கொண்டு ஸ்கூலுக்கு போயிட்டு அம்மா பேசுவாங்களே அப்பா அடிப்பாங்களேன்ற பயத்துல நாங்க மட்டுமில்ல அந்த தொண்ணூறு அந்த கட்டத்துல வளர்ந்த எல்லாருமே வந்து ஒரு பயத்துல நடுங்கி கொண்டிருப்போம். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைகளெல்லாம் ஓரளவு முன்னேறி போயிட்டு அப்பா அம்மா என்ன சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம், நாங்க கேட்டா டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லிக்கொண்டு எதையெல்லாம் பண்றாங்க. அவங்க பண்ற அநியாயங்களை பாத்தீங்கன்னா தாங்கவே எல்லாமே இருக்கு. அந்த வகையில தான் இன்றைக்கும் யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு பெரிய அநியாயம்னு சொல்லணும். பதினஞ்சு வயது சிறுமி அவங்களோட தாயோட வந்து யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திடீரென்று ஒரு வயிற்று வலி வந்துட்டான். வயிற்று வலி வந்தவங்களை கொண்டு வந்து நைட் அட்மிட் பண்ணா அதிகாலையில வந்து அவங்களுக்கு பவா கிடைச்சிட்டு. இவ்வளத்துக்குமே தாய் கிட்டத்தட்ட சப்போர்ட். அதுதான் இங்க கவலையான விஷயங்கள். ஏன்னா இப்ப நிறைய பேரண்ட்ஸ் வந்து தங்களோட பிள்ளைகளுக்காக நிறைய விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அந்த நேரத்துல இப்படியான நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா பிள்ளைகளை திருத்தவே இயலாதுன்றதுதான் இங்க கவலைக்குரிய ஒரு விடயம். ஆஹ் இவங்க வந்து அதிகாலையில பவா கிடைச்சிட்டு இவங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளையையுமே விட்டுட்டு யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தாயும் மகளும் தலைமறைவாயிட்டாங்க. இது நடந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாளைக்கு மேல ஆயிட்டு. அவங்க பிடிபடவும் இல்லை, அந்த பிள்ளைக்கு என்ன மாதிரி போலீஸ் கேஸா போய் கொண்டிருக்கு. எனக்கே பல டவுட் இருந்துச்சு, ஏன் சிசிடிவி கேமரா இருக்காதா, சிசிடிவி கேமரால தேடினா தான் அவங்களோட முகம் தெரிய போகுது, பேப்பர்ல போட்டா பிடிக்கலாம். அந்த பதினஞ்சு வயது சிறுமி வந்து நெல்லியடி பகுதியில இருந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தீவிர விசாரணைகளுக்கு பிறகு வந்து நெல்லியடி போலீசார் ஒரு வழியா அந்த பிள்ளையையும் தாயையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைய கர்ப்பமாக்கின இருபத்தஞ்சு வயசுடைய ஒரு வாலிபர், அவரையுமே கைது செய்து இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சிருக்கிறாங்க. இனி இனிதான் விசாரணைகள் நடக்கும். சரி, இது ரெண்டாவது news. அதையும் தாண்டி ஒரு மூன்றாவது நியூஸும் இருக்கு. இதை கேட்டீங்கன்னா இது அதை விட ஒரு பெரிய கொடுமையான விஷயம். என்னடா இவ்வளவு நடக்குதாண்டா, ஒரு நேரத்துல தான், அதாவது ஒரே நாள்ல தான் இவ்வளவு விஷயங்களும் கொடுமையா நடந்து கொண்டிருக்கு. காத்தான்குடியை சேர்ந்த அப்பா இவர் என்ன செய்திருக்கிறாரு, தன் மகளை வந்து சக்கர நாற்காலியில இருத்திட்டு ஆஹ் யாழ்ப்பாணம் கல்வியங்காட்டு பகுதியில வச்சு பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும் யாழ்ப்பாணத்துல அடிக்கிற கிளைமேட்ண்டா சொல்லி வேலையில இந்த வெயிலுக்குள்ள அந்த பிள்ளைய யாசகம் எடுத்து கொண்டிருக்கிறாரு தகப்பன். என்னன்னு சொல்லி எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, தன் பிள்ளைக்கு சிறுநீர் சத்திர சிகிச்சைக்காக பணம் தேவை, அதுக்காக தான் நாங்க யாசகம் எடுக்கிறோம்னு சொல்லிக்கொண்டு அதுல இருக்கிறவங்கள்ட்ட யாசகம் பெற்றிருக்கிறாரு. இதையே பார்த்து கொண்டிருந்த ஒரு நபர் என்ன செய்திருக்கிறாரு, என்னடா அறிவு கட்ட மனுஷனா இருக்கிறான், பிள்ளைய கொண்டு வெயில்ல வச்சு பிச்சை எடுக்கிறானேன்னு சொல்லிட்டு உடனே போலீஸுக்கு அடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. போலீஸால வந்து விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுமா, அப்பா வந்து ஆஹ் பட்டிகுலவால் அவர் வந்து அங்கிருந்து இங்க வந்து பிள்ளைய வச்சு பொய் சொல்லி பிச்சை எடுக்கிறாங்க. ஆஹ் ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் விட்டு பிள்ளைய பரிசோதனை படுத்தி பார்த்தா பிள்ளைக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை, பிள்ளை ஆரோக்கியமா இருக்கு. பொய் சொல்லிதான் பிள்ளைய வச்சு ஜாசகம் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. பச்சை பிள்ளைய நடு ரோட்ல கொண்டு வந்து வச்சு ஜாசகம் எடுத்து அதை வச்சு சாப்பிட்டு என்னத்தை காண போறோம்னு தெரியாது. இப்படியான அநியாயம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. ஏன்னா இப்ப ஒரு ஆள் வந்து ரோட்ல ஜாசகம் கேட்க எங்களுக்கு குடுக்க குடுக்கறது ஒரு ஒரு ஆசையா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அந்த அப்படியான ஒரு நிலைமையில வந்து கேட்பாங்க. ஆனா இப்ப இவங்க எல்லாம் செய்யறத பார்த்தா ஜாசகம் குடுக்கறதே வெறுத்து போயிரும் தான் சொல்லணும். சில அம்மா மாரெல்லாம் கிழிஞ்ச உடுப்போட எல்லாம் வந்து நிப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா உண்மையா கவலையா இருக்கும். ஆனா அதே அம்மாக்களை இரவு ஒரு பத்து பதினோரு மணிக்கு பிறகு யாழ்ப்பாண டவுனால பாத்துட்டு போனீங்கன்னா எங்கேயாவது வைன் ஷாப்புக்கு முன்னால, அதாவது இந்த பீர் ஷாப்புகளுக்கு முன்னால அந்த அம்மாக்கள் நிற்பாங்க. இப்படியெல்லாம் நடக்குது, இதுல இருந்து நாங்க தப்பிச்சு கொள்ளுவோம், இப்படியான ஒரு சம்பவத்துக்குள்ள நாங்களும் மாட்டிக்கொள்ளாம நாங்களா சேஃபா இருப்போம்ன்றதுக்காக தான் இந்த காணொலி. இந்த காணொலியை பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு புதுசா வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.